நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த 30 வெட்டி கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ நாகசக்தி மாரியம்மனுக்கு ஆடிப்பூர திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஆலய ஸ்தாபகர் பழனி வரலட்சுமி தம்பதியினர் தலைமை தாங்கினார்கள். முன்னதாக கோபூஜையும் அதனைத் தொடர்ந்து யாகசாலைகள் அமைத்து 108 ஓம திரவியங்கள் கொண்டு பூஜிக்கப்பட்ட புனித கலச நீர் அம்மனுக்கு ஊற்றி அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக சீர்வரிசை எடுத்து வந்த அம்மனுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து மகாதீப ஆராதனையும் நடைபெற்றது. பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ நாகசக்தி அம்மனுக்கு ஊஞ்சல் தாலாட்டு நிகழ்ச்சியும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து பெண் பக்தர்களுக்கும் மஞ்சள், குங்குமம், மாங்கல்ய கயிறு, வளையல், புடவை, ஜாக்கெட் ஆகியவை பிரசாதமாக வழங்கினார்கள். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. News 21 செய்திகளுக்காக பாஸ்கர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அமனந்தாங்கல் பஞ்சாயத்தில் 17,000 சதுரடி காலியிடம் விற்பனைக்கு. சென்னை வாலாஜா தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம், தலைமை மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வாலாஜா சுங்கச்சாவடி மிக மிக அருகாமையில் காலியிடம் விற்பனைக்காக உள்ளது. மேலும் விவரங்களுக்கு 9443373539 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.